Hi friends, welcome to Kavi Tamil novels audio. நாம இன்னைக்கு ஒரு புது கதையை கேட்க போறோம். கதையின் தலைப்பு பிரிவோம் சந்திப்போம். ஆசிரியர் கவி மகிழினி. நான் உங்கள் புவனா செல்வம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரிவோம் சந்திப்போம் அத்தியாயம் 2. கதவை உடைத்து உள்ளே சென்றபோது கயல்விழி நைட்டி அணிந்தபடி தன் முகூர்த்த புடவையில் தூக்கு போட்டுக் கொண்டாள். வேகமாக கயலின் அப்பா அவள் கால்களை தன் தோள்மேல் நிறுத்தி பிடித்துக் கொண்டார். பிறகு கயல் விழியை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தார்கள். அப்போது வெற்றியின் அப்பா கயலின் அப்பாவிடம், மன்னிச்சிரு மாப்பிள்ள என்று கையை பிடித்து அழுது கொண்டே மன்னிப்பு கேட்டார். ஆனால் கயலின் அப்பா எதுவும் பேசாமல் அழுதபடி அமைதியாக நின்றிருந்தார். சிறிது நேரத்தில் கயலுக்கு மயக்கம் தெளிந்தது. அப்போது அப்பா, அம்மா மற்றும் மாமா அத்தைமார்கள், தாத்தா பாட்டி என்று ஒட்டுமொத்த குடும்பமே அவள் முன்னாடி இருந்தார்கள். அவர்களை பார்த்த கயல்விழி கதறி அழுதாள். என்னை ஏன் காப்பாத்துனீங்க? நான் இதுக்கு மேல உயிரோடு இருக்கக்கூடாது என்று கதறி அழுதாள். கயல், நீ எதுக்கு சாகணும்? நீ எந்த தப்பும் பண்ணலம்மா. தப்பு பண்ணுனது ஏன் புள்ள? அந்த பாவி இப்படி பண்ணுவான்னு நாங்க கனவுல கூட நினைக்கலையே என்று வெற்றியின் அப்பாவும் அம்மாவும் அழுதார்கள். தாத்தா பாட்டி ஒரு புறம், இத பாக்குறதுக்காகவா நாங்க இன்னும் உயிரோட இருக்கோம் என்று அழுக குடும்பமே அழுது கொண்டிருந்தது. அப்போது கயல் வெளிய விசாரிக்க போலீஸ் வராங்க, எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க, நாங்க அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்கணும்னு இன்ஸ்பெக்டர் அம்மா சொல்றாங்க. அப்போது அவளே நொந்து போயிருக்கா, ப்ளீஸ் அவளை விடுங்க என்று கயலின் அம்மா சொன்னார்கள். என்னம்மா பேசுறீங்க? இது ரேப்பிங் கேஸ். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணிருக்கு, அதனால கண்டிப்பா விசாரிக்கணும். எல்லோரும் வெளியில் சென்றார்கள். விசாரணை முடிந்து போலீஸ் வெளியில் சென்றன. அப்போது இன்ஸ்பெக்டர் வெற்றியின் அப்பாவிடம், சார், அந்த பொண்ணு உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல. உங்க பையனுக்கு புத்தி சொல்லி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க. ரொம்ப பெரிய இடம், ஆனா புள்ள இப்படி இருக்கான் என்று சொல்லிவிட்டு போனார்கள். உள்ளே சென்ற வெற்றியின் அப்பா, ஏன் தங்கம் அந்த பொறிக்கு மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கல என்று கேட்டார். அப்போது எல்லாருமே உள்ளே சென்றார்கள். மாமா, வெற்றி ஏன் விஷயத்துல பண்ணுனது தப்புதான், அத கண்டிப்பா என்னால மன்னிக்க முடியாது. ஆனா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போக போறது நம்ம குடும்ப மானந்தானே. அது மட்டும் இல்ல, வெற்றி காலேஜ் கரஸ்பாண்டட், அவன் வீட்டு பொண்ணவே கெடுத்து நாசம் பண்ணிட்டான். அப்புறம் நம்ம பொண்ணுங்களை விடுவானான்னு கண்டபடி பேசுவாங்க. அப்புறம் காலேஜோட மொத்த பேரும் கெட்டு போயிடும்.
அம்மாடி, வெற்றி கோபக்காரன்தான், ஆனா அவன் கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டான். நீ சொன்னதா வெற்றி சொன்னது உண்மையா என்று தாத்தா கேட்டார். ஐயோ அப்புச்சி, சத்தியமா நான் அவனை அப்படியெல்லாம் சொல்லல. அந்த பிரவீன் நீங்க பார்த்த மாப்பிள்ள தானே, அவன்கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா அவன் வெற்றி மேல இருக்க கோபத்துல என்ன தப்பா சொல்லி நம்ம குடும்பத்தை சிதைச்சிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர் வந்தார்கள். இத்தனை பேர் இருந்தா அவளுக்கு டிஸ்டர்ப் ஆகாதா என்று சொல்லவும், அண்ணா நீங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வெளியில இருங்க, நான் கயல்விழிகிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொன்னார்கள் டாக்டர். டாக்டரோ, கயல்விழி அப்பாவுக்கு தங்கை, சித்தி பொண்ணு. எல்லாரும் போயிட்டாங்க கயல்விழி, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது. அப்பா அம்மாவை நினைச்சு பாரு. இல்ல அத்த, நான் இனி இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க என்றாள். ஓரிரு நாட்கள் கடந்தது. கயல்விழியை வீட்டுக்கு அழைத்து செல்ல அனைவரும் வந்தார்கள். கயல்விழி, போகலாம் வா. இல்ல அத்த, நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். கயல், என்ன சொல்ற? அது உன் வீடு. இல்ல மாமா, அது உங்க வீடு. கயல்விழி, என்ன இப்படி பேசுற? இல்ல மாமா, நான் என் அம்மா அப்பாவுக்காக தான் உயிரோட இருக்கணும். அங்க வந்தா கண்டிப்பா நான் செத்துருவேன். என்னடா நீ இப்படிலாம் பேசுற என்று வேதனையோடு கேட்டார் சின்ன மாமா. வேண்டாம் மாமா, நாங்க தனியா வெளியில போயிடுறோம். மச்சான், கயல் சொல்றதுதான் சரி. அவளை நாங்க தோட்டத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறோம். கொஞ்ச நாளைக்கு நாங்க வெளியில இருக்கோம். கயல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. இந்த நிலைமையில அவ வந்தா கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணிட்டா பயமா இருக்கு. நாங்க தோட்டத்து வீட்டுக்கு போயிடுறோம் என்று கயலின் அப்பாவும் சொன்னார். கயல், 2 நாளா வெற்றி வரவே இல்ல. அவன் எங்க போனான்னு கூட தெரியல. நாங்க யாரும் ஃபோன் பண்ணி கூட கேட்கல. அவன் வீட்டுக்கு வரமாட்டான். அவன் வெளியில போகட்டும், நீ எதுக்காக போகணும்? நீங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க என்று கூப்பிட்டார் மாமா. மாமா, மறுபடியும் மறுபடியும் ஒரே தப்பு பண்ணாதீங்க. நான் பிறக்கிற வரைக்கும் வெற்றிய நீங்க எல்லாரும் கொண்டாடிட்டு, நான் பிறந்ததுக்கு அப்புறம் அவனை விட்டுட்டு எனக்கு கொடுத்த செல்லந்தான் அவனுக்கு என் மேல வெறுப்பு வரவே காரணம். எனக்கு காது குத்துனப்போ என் காது கம்மலோட அத்துட்டு போனான். என் திரட்டியப்போ என் முகத்துல சந்தனத்துக்கு பதிலா மிளகா பொடிய தேய்ச்சு அந்த இடத்துல என்ன துடிக்க வச்சான். அதெல்லாம் தாங்கிட்டு நான் அங்கதானே இருந்தேன். ஆனா இப்போ என் கல்யாணம் நடக்கிறப்ப மணமேடையில இருந்து என்ன தூக்கிட்டு போய் என்ன நாசம் பண்ணிட்டான். இதுக்கு மேல எப்படி நான் அந்த வீட்டுக்கு வர முடியும்? சின்ன வயசுல அதெல்லாம் நடந்தப்பவே நாங்க வெளியில வந்திருந்தோம்னா வெற்றிக்கு என் மேல இவ்ளோ வெறுப்பு வந்திருக்குமா? இன்னைக்கு வாழ்க்கை சீரழிஞ்சிருக்குமான்னு தெரியல. அப்போ வெளியே வராததாலதான் இப்ப இவ்ளோ பெரிய அளவுல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
போதும் மாமா, இதுக்கு மேல இழக்கிறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்ல. இனி என் வாழ்க்கையோட கடைசி நொடி வரைக்கும் வெற்றிய பார்க்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லது, அவனுக்கும் நல்லது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன விட்டுருங்க. நாங்க தோட்டத்துக்கு தான் போறோம், ஊரை விட்டு போகல மாமா என்று அழுதபடி சொன்னாள் கயல்விழி. மச்சான், இதுக்கு மேல அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம். நீங்க உங்க தங்கச்சிய பிரியக்கூடாது, மாமா அவங்க பொண்ண பிரியக்கூடாதுன்னு தானே இவ்ளோ வருஷம் நம்ம ஒரே கூட்டு குடும்பமா இருந்தோம். ஆனா அதுவே என் பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணுன்னு நான் நினைக்கல. மச்சான், எங்களை மன்னிச்சிருங்க மச்சான். உங்களெல்லாம் விட்டுட்டு எங்களால இருக்கவே முடியாது என்றார் சின்ன மாமா. மாமா, அப்பா சொல்றது சரிதான். இது வரைக்கும் எல்லாம் ஒன்னா இருந்தோம். ஆனா இவ்ளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு. நாங்க கையில கூட்டிட்டு தோட்டத்துக்கே போயிடுறோம். நீங்க தயவு செஞ்சு யாரும் வருத்தப்படாதீங்க என்று சொன்னார் கயலின் அண்ணன் சரவணன். எல்லோரும் மாறி மாறி பேசி ஒரு வழியாக கயல் அப்பா சொன்னபடி தோட்டத்து வீட்டிற்கு போவதற்கு எல்லோருமே சம்மதித்தனர். ஹாஸ்பிட்டலில் இருந்து தோட்டத்து வீட்டிற்கு கயலை கூட்டி சென்றார்கள். அங்கு சென்றவுடன் கயல் ஒரே ரூமிலேயே போய் அடைந்து கொண்டாள். சிறிது நேரம் மாறி மாறி கயலுக்கு எல்லோரும் ஆறுதல் கூறிவிட்டு பிறகு அவர்கள் வீட்டுக்கு சென்றார்கள். சில நாட்கள் அப்படியே நகர்ந்தது. ஒரு நாள் கயலின் அம்மா அவர்கள் அண்ணன் வீட்டுக்கு போனார்கள். சீதா, வாமா, எவ்ளோ நாளாச்சு நீ வந்து? மாப்பிள்ள கயல் எல்லாரும் எங்க என்று ஆவலோடு ஓடி வந்து கேட்டார்கள். இல்லங்கண்ணா, நான் மட்டும்தான் வந்தேன். உங்ககிட்ட பேசணும், அதுக்காக தான் நான் தனியா வந்தேன். வெற்றி வீட்டுக்கு வந்துட்டானா? இல்லம்மா, அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். அவன் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் கேட்டுட்டேன், யாருமே இங்க வரலன்னு சொல்றாங்க. காலேஜுக்கு ஃபோன் பண்ணி பாத்தீங்களா அண்ணா? இல்லம்மா, நான் எதுவும் கால் பண்ணல. அண்ணா, வெற்றி காலேஜில் தான் இருக்கான், நீங்க வாங்க, நம்ம அவனை நேர்ல பார்த்து பேசலாம். வேண்டாம் சீதா, அவன் பண்ண துரோகத்தை என்னால மறக்க முடியல. அண்ணா, ஆரம்பத்துல இருந்து வெற்றி இப்படி மாறுறதுக்கு நம்ம எல்லாரும் தான் காரணம். இன்னைக்கு அவன் மேல மட்டும் குத்தம் சொல்லி என்ன பண்ண முடியும்? வெற்றி உங்க பையன்தான், நீங்க அதை மறந்துடாதீங்க. அவனை அப்படியே விட்டுட்டா அப்புறம் ஒரே அடியா அவன் நம்மளை விட்டு போயிடுவான். அவனை இந்த நேரத்துல தனியா விடுறது நல்லதில்ல என்று அண்ணனிடம் சொன்னாள் சீதா. வெற்றியின் அம்மாவும், என்னங்க சீதா சொல்றது சரிதான், நம்ம போய் வெற்றிய பார்க்கலாம் என்று சொன்னாள். நீ அவனை போய் கூட்டிட்டு வாடா என்று வெற்றியின் அப்பாவும் சொன்னார்கள். சரி, நானும் சீதாவும் போய் வெற்றிய பாக்குறோம் என்று இருவர் மட்டும் கிளம்பினார்கள். காலேஜ் உள்ளே போனதுக்கு அப்புறம் வெற்றி அங்கு கிளாஸில் இருந்தான். அப்போது அங்கு வந்த பியூனிடம் வெற்றியை ரூமுக்கு வர சொல்லி கூப்பிட்டு விட்டார்கள்.
சார் என்று பியூன் அங்கே சென்றான். என்ன முருகா என்று கேட்டான் வெற்றி. சார், உங்க அத்தையும் அப்பாவும் உங்களை பார்க்க வந்திருக்காங்க, உங்க ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொன்னான். அப்போது வெற்றி, ஓகே, எல்லாரும் படிச்சிட்டு இருங்க, நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன் என்று மாணவர்களிடம் சொல்லிவிட்டு சென்றான். ரூமுக்கு வெற்றி போனவுடன் அவனை அவர் கோபமாக முறைத்து பார்த்தார். ஆனால் சீதாவுக்கு வெற்றி மேல் கோபம் இல்லை. பார்த்த உடனேயே, வெற்றி என்னடா பண்ற, வீட்டுக்கு வராம இப்படி இருக்க, சாப்பிட்டியா என்று நலம் விசாரித்தாள். இல்ல அத்த, அன்னைக்கு அந்த பிரவீன் சொன்னது கேட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம நான் அவசரப்பட்டுட்டேன். அந்த பிரவீன் உன்கிட்ட பொய் சொல்லிருக்காங்க வெற்றி, ஆனா நீ அதை எப்படி நம்புன? இல்லத்த, எனக்கு டென்ஷன்ல ஓவரா தண்ணி அடிச்சிட்டேன். அப்போ லேட்டா தான் தூங்குனேன். தூக்கத்துல அவன் ஃபோன் பண்ணி சொல்லும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னு புரியல. அந்த கோபத்திலேயே மண்டபத்துக்கு வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு மேல நான் அந்த வீட்டுக்கு வந்தா சரியா இருக்காது. அதனாலதான் இங்கேயே இருக்கேன். எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க வீட்டுக்கு போங்க என்று அவன் அத்தையிடம் சொன்னான். ஏன் வெற்றி, உனக்கு குடிக்கிற பழக்கம் கூட இருக்கா? உன்னைய குழந்தையா தானடா நினைச்சேன், இப்படி பண்ணியிருக்க என்று அவன் அப்பா அவனிடம் கண் கலங்கினார். இல்லப்பா, நான் எப்போதும் தண்ணி அடிக்க மாட்டேன். அன்னைக்கு கோபத்துல நல்லா குடிச்சிட்டேன். இங்க பாரு வெற்றி, நடந்தத மறந்துடு. நீ முதல்ல வீட்டுக்கு போ. அங்க எல்லாரும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இல்ல அத்த, இதுக்கு மேல அங்க வந்தா சரியா இருக்காது. கயல் இருக்கா, அவளை பார்த்தா மறுபடியும் பிரச்சனை அதிகமாகும். நீங்கெல்லாம் ஒன்னா இருங்க, நான் இப்படியே கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்துட்டு போயிடுறேன், ப்ளீஸ். டேய், எங்க போயிடா ஒன்னா இருக்க முடியும்? அதுதான் நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு ரெண்டு ஆக்கிட்டல, இதுக்கு மேல எப்படி எல்லாரும் ஒன்னா சேர முடியும் என்று கோபமாக பேசினார் வெற்றியின் அப்பா. அண்ணா, அவன்கிட்ட நீங்க கோபப்படாதீங்க. முதல்ல நடந்ததை விடுங்க. வெற்றிய சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அப்பா என்ன சொல்றாரு? என்ன குடும்பம் ரெண்டாச்சு? இல்ல வெற்றி, கயல் அங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டா. யாரு சொல்லியும் அவ கேக்கல. அதனாலதான் நாங்க தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டோம். இப்ப நாங்க யாரும் வீட்ல இல்ல. அத்த ப்ளீஸ், அத்த நீங்களும் வீட்டுக்கு போங்க, நான் வரல. வெற்றி, நான் உன்னை அண்ணன் பையனா பார்த்ததில்ல. கயலுக்கு முன்னாடி இருந்து உன்னை தூக்கி வளர்த்தவனா. உன்னை என் பெத்த புள்ளையா நினைச்சுதான் வளர்த்திருக்கேன். எனக்கு கயல் வேற, நீ வேற இல்ல. இப்ப கூட என் பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா, ஆனா அத நான் மறந்துட்டேன். உன்னை தேடி வந்ததுக்கு காரணம் நீயாவது நல்லா இருக்கணும்னு தான்.
கயலோட பிடிவாதம் அங்க யாருக்குமே தெரியாது. ஆனா அவளை பெத்த எனக்கு நல்லாவே தெரியும். அவ எடுத்த முடிவுல அவ மாற மாட்டா. நடந்தது நடந்துருச்சு, இனி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ எல்லாத்தையும் மறந்துட்டு ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போ. உனக்கு உண்மையாவே என்ன உன் மனசுல அம்மாவா நீ நினைச்சிருந்தேனா நான் சொல்றத கேளு. இதுக்கு மேல உன்னோட விருப்பம் என்று அழுதாள் சீதா. சரிங்க அத்த, நான் சாயந்தரம் வீட்டுக்கு போறேன் என்று சொன்னான் வெற்றி. இல்ல வெற்றி, இப்போ என் கூட வா, நம்ம போலாம் என்று கூப்பிட்டார் அப்பா. இல்லப்பா, கிளாஸ் போயிட்டு இருக்கு, இன்னொரு 1 hour இருக்கு. சரி, நான் இங்க வெயிட் பண்றேன், நீ முடிச்சிட்டு வா என்றார் வெற்றியின் அப்பா. சிறிது நேரம் கழித்து வெற்றி வந்தவுடன் வீட்டிற்கு கிளம்பினார்கள். 4 சித்தப்பாக்களும் சித்திகளும் மாறி மாறி வெற்றியை திட்டினாலும் பிறகு எல்லோருமே அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார்கள். அப்பாரும் அம்மத்தாவும் வெற்றியை கட்டிப்பிடித்து அழுதார்கள். கயல்விழியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டார்கள். என்ன மன்னிச்சிடுங்க அப்பாரு, என்னால கயல்விழிய நினைச்சு கூட பார்க்க முடியல. எனக்கு நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா கயல கல்யாணம் பண்ணிக்கிறதுனா அது சத்தியமா நடக்காது என்று சொன்னான் வெற்றி. அப்பா, நீங்க யாரும் வெற்றியை கட்டாயப்படுத்தாதீங்க. அந்த பிரவீன் சொன்னதை கேட்டு அது ஏதோ ஆத்திரத்துல அப்படி பண்ணிட்டான், தப்புதான். ஆனா அது காலப்போக்குல சரியா போயிடும். நீங்க இத ரொம்ப பெருசா பண்ணி அவனை ரொம்ப டார்ச்சர் பண்ண வேண்டாம். நீங்க நானு அண்ணான்னு யாரு சொன்னாலும் வெற்றியும் கேட்க மாட்டா, கயலும் கேட்க மாட்டா. நடக்காத ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பேச வேண்டாம். நீங்க அவனை ஃப்ரீயா விடுங்க என்று சீதா சொன்னார். சிறிது நேரம் கழித்து, சரிங்கப்பா, அண்ணா அண்ணி நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சீதா வீட்டுக்கு சென்று விட்டார். சீதா வீட்டுக்கு போனவுடன் கயல்விழியின் அப்பா, என்ன செஞ்சீங்க, உன் மகனை கொண்டு வந்து வீட்டுல சேர்த்திட்டியா என்று கேட்டார். என்ன சொல்றீங்க? நம்ம பொண்ணு வாழ்க்கையவே நாசம் பண்ண வெற்றி, ஆனா இன்னும் அவ மேல உனக்கு இருக்க பாசம் மட்டும் போகவே இல்ல என்று கோபமாக சீதாவிடம் கேட்டார். வெற்றி பண்ணது தப்புதான், அதுக்காக அப்படியே விட்டுட முடியாது. அது என் அண்ணன் பையன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் வெற்றி மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு. ஏதோ கெட்ட நேரம் என்னமோ நடந்துருச்சு, அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க என்று சொன்னாள் சீதா. சரி, போய் கயல் வெளிய பாரு என்று சொன்னார். கயல் அழுது கொண்டே படுத்திருந்தாள். என்ன கயல், அதையே நினைச்சிட்டு அழுதுட்டு இருந்தேன்னா என்ன பண்றது? கொஞ்சம் அதை விட்டு வெளியே வா. எப்படிம்மா மறக்க முடியும்? நடந்தது மறக்கிற மாதிரி இல்ல. என்னால அந்த நாளை மறக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அம்மாவின் மடியில் படுத்துக்கொண்டு அழுதாள் கயல்.
கயல், சொன்னா புரிஞ்சுக்கோ. கயல், நீ சாப்பிடு. நீ இப்படி இருந்தா அப்பாவும் சாப்பிடல. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கண்மணி சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தாள். அத்த, நானும் ரொம்ப நேரமா சொல்லி பார்த்துட்டேன், கயல் சாப்பிடவே மாட்டேங்கிறா. இந்தாங்க, நீங்களே அவளுக்கு கொடுங்க என்று சொன்னாள் கண்மணி. சரி கண்மணி, நீ சாப்பிட்டியா? சரவணா சாப்பிட்டானா? இல்லத்த, கயல் சாப்பிடாதனால யாருமே சாப்பிடல. அவளை ஃபர்ஸ்ட் சாப்பிட சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் என்று சொன்னாள் கண்மணி. என்ன கண்மணி சொல்ற? அக்ஷயா குட்டி சாப்பிட்டாளா? அவ சாப்பிட மாட்டேன்னு சொன்னா, அதனாலதான் அவர் அவளை வெளியில கூட்டிட்டு போயிருக்காரு அத்த என்று சொன்னாள் கண்மணி. பாரு கயல், உனக்காக தான் யாருமே சாப்பிடல. என்னால சாப்பிட முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, செத்துடலாம் போல இருக்கு, எனக்கு வாழவே பிடிக்கலமா என அழுதாள் கயல். கயல், நீ நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா எதுவுமே மாறாது. வெற்றி பண்ணுனது தப்புதான். அவ என் தம்பிங்கிறதுக்காக அது சரின்னு சொல்லிட மாட்டேன். அதுக்காக உன்னை நீயே இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருந்தேன்னா என்ன பண்றது? இல்ல அண்ணி, கொஞ்ச நேரம் என்ன தனியா விடுங்க, நீங்களும் போய் சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இப்படியே சில நாட்கள் போனது. கயல் வெளியை அவர்கள் குடும்பத்தார்கள் வந்து பார்ப்பதும் செல்வதுமாக இருந்தார்கள். ஆனால் வெற்றி மட்டும் அவளை பற்றி நினைக்க கூட விரும்பவில்லை. ஒரு மாதம் கழித்து, கயல், நீ இப்படி வீட்டுக்குள்ளேயே இருந்தா உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நீ காலேஜுக்கு போ. இல்ல அண்ணி, நான் காலேஜுக்கு போகல, அங்க வெற்றி இருக்கான், அவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. கயல், வெற்றி உன்னோட கிளாஸுக்கு வரமாட்டான். நீ எதுக்காக படிப்ப கெடுத்துக்கிற? இந்த ஒரு வருஷத்தை முடிச்சிட்டேனா அப்புறம் உனக்கு பிரச்சனை இல்ல. அண்ணி, வாழ்க்கையே போச்சு, இனி படிச்சு என்ன பண்ண போற? வேண்டாம். சில நாட்கள் கழித்து கயல் ரொம்பவே சோர்வாக இருந்தாள். கயல், உனக்கு என்னதான் ஆச்சு? 2 மாசம் ஆச்சுடி, இன்னும் நீ அதை மறக்கவே இல்லையா? இப்படியே இருந்தேனா என்னதான் பண்றது? சரி வா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்று கயலின் அண்ணி கண்மணி கயலை கூப்பிட்டாள். இல்ல அண்ணி, நான் வரல என்று கயல் சொன்னாள். கயல், அதான் கண்மணி கூப்பிடுறால, நீ போயிட்டு வா, இப்படியே ரூம்ல அடைஞ்சிருக்காத என்று கண்மணியோடு கயலை கோயிலுக்கு அனுப்பி வைத்தாள் சீதா. சரி என்று கயலும் கண்மணியும் கோவிலுக்கு சென்றன. கொஞ்ச நேரம் கழித்து சீதா கயலின் ரூமை சுத்தம் செய்து விடலாம் என்று உள்ளே சென்றாள். அப்போது அவளின் தலையணை எல்லாம் மாற்றிக்கொண்டிருக்கும் போது கயலின் தலையணை கடியில் ஒரு பிரெக்னன்சி கார்டு இருப்பதை பார்த்தாள் சீதா. அதை எடுத்து பார்த்தபோது அதில் 2 கோடுகள் இருப்பதையும் பார்த்து அதிர்ச்சியானாள்.
இது எப்படி கயல் தலையணைக்கடியில இருக்கு? இது யார் பார்த்த டெஸ்ட் கார்டு என்று சீதா ஒரு நிமிடம் குழம்பி விட்டாள். அப்போது கயலை நினைத்து பார்த்தவள் 2 மாதமாக கயல் வீட்டுக்கு தூரமாகவில்லை. அப்போ இது கயலோடதா என்று ஒரு நொடி அப்படியே கட்டிலில் அமைதியாக அமர்ந்து விட்டாள். என்ன ஏதென்று புரியாமல் சீதா கணவரிடம் கூட சொல்ல முடியாமல் அப்படியே அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தார். சீதா என்று உள்ளே கயலின் அப்பா வந்தார். ஆனால் அவர் கூப்பிட்டது கூட சீதாவுக்கு கேட்காததால் அழுதபடியே அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். என்ன சீதா, நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், இங்க என்ன பண்ற என்று வேகமாக உள்ளே வந்தவர் சீதாவின் கையில் இருக்கும் பிரெக்னன்சி கார்டை பார்த்து விட்டார். அவள் கையில் இருக்கும் அந்த பிரெக்னன்சி கார்டை வேகமாக வாங்கினார். அப்போதுதான் சீதாவிற்கு சுயநினைவே வந்தது. திடுக்கென்று பார்த்தாள். அதை பார்த்த கயலின் அப்பாவுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. என் பொண்ணு வாழ்க்கை நாசமா போச்சுன்னு நினைச்சா அவ வயித்துல அந்த பாவியோட குழந்தை இருக்கா என்று அழுதார். என்ன சீதா, இத பத்தி கயல் உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா என்று கேட்டார். இல்லங்க, கயல் எதுவுமே சொல்லல. அவ ரூம் கிளீன் பண்ணலான்னு வந்தப்பதான் நான் பார்த்தேன் என்று சொல்லிக்கொண்டே அழுதாள் சீதா. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கயலும் கண்மணியும் வீட்டிற்குள் வந்தார்கள். அப்போது கயல் அம்மா அவள் ரூமிற்குள் இருப்பதை பார்த்து வேகமாக வந்தாள். என்னம்மா நீ எதுக்கு ரூம சுத்தம் பண்ற? நான் பண்ணிக்கிறேன், நீங்க போங்க என்று பதட்டமாக சொன்னாள் கயல். ஏண்டி என்கிட்ட மறைச்ச, எதுக்காக இப்படி பண்ணுன என்று கேட்டாள் சீதா. என்ன சொல்ற, எனக்கு புரியல என்றாள் கயல். அத்த, என்ன ஆச்சு, ஏன் கயல திட்டுறீங்க என்று கேட்டாள் கண்மணி. மா, உனக்கு என்னம்மா ஆச்சு என்று மெதுவாக அருகில் வந்தாள் கயல். அப்போது கயலின் அப்பா அந்த பிரெக்னன்சி கார்டை கயலிடம் கொடுத்தார். அதை பார்த்த அந்த நொடி கயல் அழுதாள். ஏய், எதுக்கு நீ அழுற, ஏன் என்கிட்ட இத பத்தி முன்னையே சொல்லல என்று கேட்டாள் சீதா. அத்த, என்னத்த சொல்றீங்க? பிரெக்னன்சி என்ன கயல் என்று கண்மணி புரியாமல் கேட்டாள். கண்மணி, கயல் பிரெக்னண்டா இருக்கான், அத நம்ம கிட்டலாம் சொல்லாம அவ மறைச்சிருக்கா. இதோ அவ டெஸ்ட் பண்ணி பார்த்த கார்டு, நீயே பாரு என்று கயலிடம் இருந்த கார்டை வாங்கி கண்மணியிடம் கொடுத்தாள் சீதா. என்ன கயல், ஏன் என்கிட்ட சொல்லல, உனக்கு எப்ப தெரியும் என்றாள் கண்மணி. எனக்கு 2 மாசமா பீரியட் ஆகல, சாப்பிட்டா வாமிட் ஆயிட்டே இருந்துச்சு, மயக்கமா வந்துச்சு, எனக்கு என்னன்னு புரியல. அப்போ என் ஃப்ரெண்டு ரம்யா கிட்ட சொன்ன, அவ இந்த கார்டு வாங்கி பார்த்தா தெரியும்னு சொன்னா, அவ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அப்போ பாசிட்டிவ்னு வந்துச்சு அண்ணி. என்ன கயல், நீ எங்க கிட்ட சொல்லி இருக்கலாம்ல, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்த்திருக்கலாம். நீ ஏன் உனக்குள்ள வச்சு இப்படி கஷ்டப்படுற? சொல்றதுக்கு பயமா இருந்துச்சு அண்ணி. உண்மைய சொல்லி நீங்க எல்லாரும் எனக்கு அபார்ஷன் பண்ண சொல்லிட்டீங்கன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாது, அதனாலதான் நான் சொல்லவே இல்ல என்று அழுதாள்.
கயல், அப்போ இந்த குழந்தைய பெத்துக்கணும்னு நீ நினைக்கிறியா? இது வெற்றியோட குழந்தை கயல் என்றார் அப்பா. அப்பா, அத பத்தியெல்லாம் நான் நினைக்கல. வெற்றி பத்தி நான் யோசிக்கவே இல்ல. ஆனா இது என்னோட குழந்தைப்பா. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். ஆனா எனக்காக இந்த குழந்தை இருக்கு என்று அழுதாள் கயல். சீதா, உங்க அண்ணன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள இங்க வர சொல்லு என்றார் கயல்விழியின் அப்பா. சரிங்க என்று சொல்லிவிட்டு சீதாவும் ஃபோன் பண்ணி உடனே வரச் சொன்னாள். அவர்கள் அனைவரும் கிளம்பி உடனே இங்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு வந்தவுடன் கயல் அழுது கொண்டிருப்பதையும் எல்லோரின் முகமும் வாடி இருப்பதையும் பார்த்து என்னவென்று கேட்டார். ஏதாவது பிரச்சனையாமா? ஏன் எல்லாம் அழுதுட்டு இருக்கீங்க என்று பயத்தோடு கேட்டார் வெற்றியின் அப்பா. சீதா அமைதியாக இருந்தாள். அப்போது கண்மணி அவள் பெரியப்பாவிடம், அப்பா, கயல் பிரெக்னண்டா இருக்கா, அத பத்தி பேசுறதுக்கு தான் அத்தையும் மாமாவும் உங்களை வர சொன்னாங்க என்று சொன்னாள். என்னம்மா சொல்ற என்று எல்லோருமே கயலை பார்த்தார்கள். கயல் அழுது கொண்டு நின்றிருந்தாள். அப்போது கயலுக்கு இதில் விருப்பமில்லை என்று நினைத்து கொண்டு கயலின் மாமா, சரிம்மா, உனக்கு இதுல விருப்பம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். வெற்றி ஒரு நாள் பண்ண தப்புக்கு நீ வாழ்க்கை முழுக்க தண்டனையெல்லாம் அனுபவிக்க வேண்டாம். உடனே ஹாஸ்பிட்டல் போய் அபார்ஷன் பண்ணிடலாம் என சொன்னார் வெற்றியின் அப்பா. மாமா ப்ளீஸ் வேண்டாம், எனக்கு என் குழந்தை வேணும், தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க என்று கீழே விழுந்து அழுதாள் கயல். நாங்க இதத்தான் மச்சான் சொன்னோம், ஆனா அதை கேட்க மாட்டேங்கிறா. ஆனால் வெற்றியின் அப்பாவிற்கு மனதிற்குள் சந்தோஷம்தான். என் மருமக கர்ப்பமா இருக்கா, இதுவே இவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்கணும் என்று மனதிற்குள் நினைத்தார். அம்மா சீதா, இதுக்கு நீ என்ன சொல்ற? அண்ணா, ஏதோ ஊரு பேரு தெரியாம அவளுக்கு இப்படி ஆகி இருந்துச்சுன்னா நம்ம அபார்ஷன் பண்றது சரிதான். ஆனா இது வெற்றியோட குழந்தை, நம்மளே எப்படி நம்ம வீட்டு வாரிசா அழிக்க முடியும் என்று கேட்டாள் சீதா. என்ன சீதா பேசுற? வெற்றி வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டான். அவனுக்கும் இவளுக்கும் செட்டே ஆகாது. இப்போ அவனோட குழந்தைய வேற பெத்துக்கிட்டு கஷ்டப்படணுமா என்று கேட்டார் கயலின் அப்பா. கயலின் அப்புச்சி அப்போது, மாப்பிள, சீதா சொல்றது சரிதான். வெற்றி யாரு? நம்ம வீட்டு பையன். கயல் நம்ம வீட்டு பொண்ணு. ஏதோ போதாத காலம் அவங்க இப்படி இருக்காங்க. குழந்தை பிறந்தா கண்டிப்பா வெற்றியும் கயலும் ஒண்ணு சேர்ந்துடுவாங்க. நம்ம எதுக்காக கருவை கலைக்கணும்? சிறிது நேரம் கயலின் அப்பாவிற்கும் மாமாவிற்கும் உறவுகளுக்கும் மத்தியில் மாத்தி மாத்தி வாக்குவாதம் நடந்தது. சரி, நான் வெற்றியை வர சொல்றேன் என்று வெற்றியின் அப்பா வெற்றிக்கு போன் பண்ணினார். சொல்லுங்கப்பா என்றான் வெற்றி. வெற்றி, நீ உடனே கிளம்பி அத்தை வீட்டுக்கு வா என்று சொன்னார் அப்பா.
எதுக்கு திடீர்னு வர சொல்றீங்க என கேட்டான். நீ உடனே கிளம்பி வா, வேற எதுவும் கேட்க வேண்டாம், நேர்ல பேசிக்கலாம் என்று சொன்னவுடன் சிறிது நேரத்திலேயே வெற்றியும் வந்துவிட்டான். பா, என்ன ஆச்சு? ஏன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க என்று கேட்டான் வெற்றி. அப்போது வெற்றியின் அப்பாரு, பேராண்டி, நீ அப்பா ஆக போற, அந்த சந்தோஷமான விஷயத்த நேர்ல சொல்லதான் கூப்பிட்டோம் என்று சொன்னார். அப்பாரு, நீங்க என்ன சொல்றீங்க என்று அதிர்ச்சியாக கேட்டான் வெற்றி. அப்போது வெற்றியின் அப்பா, வெற்றி, கயல் கர்ப்பமா இருக்கா, இதுக்கு மேலையும் உன் பிடிவாதம் வேண்டாம், அவ கழுத்துல நீ தாலி கட்டு என்று சொன்னார். பா, என்னப்பா பேசுறீங்க? ஒரு நாள் நான் செஞ்ச தப்புக்கு வாழ்க்கை முழுக்க தண்டனை அனுபவிக்கணுமா? சத்தியமா என்னால இவ கழுத்துல தாலி கட்ட முடியாது என்று சொன்னான் வெற்றி. என்னடா பேசுற? அவ வயித்துல வளர்றது உன்னோட குழந்தை, அதுக்கு நீ தான் பொறுப்பேத்துக்கணும். அப்பா, அன்னைக்கு நான் இவ மேல வெறுப்புல தான் அப்படி பண்ண, அதுக்காக அவ வயித்துல வளர்ற புழு பூச்சிக்கெல்லாம் நான் பொறுப்பேத்துக்க முடியாது என்று கோபமாக சொன்னான் வெற்றி. அதை கேட்டவுடன் கயல் வேகமாக ஓடி வந்து அவன் கன்னத்தில் அறைந்தாள். என்னடா சொன்ன? புழு பூச்சியா? என் வயித்துல இருக்க குழந்தை உனக்கு புழுவா? இங்க பாரு, நீ எல்லாம் என் குழந்தைக்கு பொறுப்பேத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. யார நம்பியும் நான் குழந்தை பெத்துக்க போறதில்ல. இது என்னோட குழந்தை. உன்ன மாதிரி ஒருத்தன் தாலி கட்டித்தான் இந்த புள்ள பெத்துக்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல என்று ஆத்திரமாக அவன் சட்டையை பிடித்து பேசினாள் கயல். அவன் சட்டையிலிருந்து அவள் கையை வெடுக்கென இழுத்து விட்டான் வெற்றி. ஒரு இன்ஷியல் இல்லாம உன்னால அந்த பிள்ளைய பெத்துக்க முடியுமா? இவ்ளோ வைராகியமா பேசுறல்ல, ஒழுங்கு மரியாதையா குழந்தைய கலைச்சிடு. அப்படி இல்லையா எந்த சூழ்நிலையிலையும் என் பேரையோ இன்ஷியலையோ நீ பயன்படுத்தவே கூடாது என்று சொன்னான் வெற்றி. ஹே, யாருக்குடா வேணும் உன் பேரும் உன் இன்ஷியலும்? நீ எவனோ ஒருத்தன் சொன்னதை கேட்டு ஆயிரக்கணக்கான பேர் மத்தியில என் வாழ்க்கைய நாசம் பண்ணுன. நானே சொல்லாட்டியும் என் வயித்துல வளருது உன்னோட குழந்தைன்னு இந்த ஊருக்கே தெரியும். ஆனா இந்த இடத்துல இவங்கள சாட்சியா வச்சு சொல்றேன்டா, என் குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், எந்த சூழ்நிலையிலையும் நீ தான் என் பிள்ளையோட அப்பா, நீ தான் காப்பாத்தணும்னு நான் உன் முன்னாடி வரமாட்டேன். என் ஆயுளே முடிஞ்சாலும் சரி, நான் சாகுற கடைசி நொடி வரைக்கும் கூட உன் பேரை என் புள்ளகிட்ட நான் சொல்ல மாட்டேன். போடா வெளியில என்று சொன்னாள் கயல். படபடவென்று பேசியவள் அப்படியே மயங்கிச் சரிந்தாள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.